வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு DEVA PRIYA அவர்கள். அவரை நாம் வரவேற்கலாம். நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சேதுராமன், வணக்கம்.
சார்? சில விஷயங்களை பத்தி உங்ககிட்ட கேட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். முதல் விஷயம் வந்து, இந்த திமுக அரசோட அமைச்சர்கள், குறிப்பாக திரு ரகுபதியும் திரு சிவசங்கரும் பேசிய பேச்சுக்கள். ரகுபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிட மாடல் அரசின் முன்னோடி ராமர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பேசின போக்குவரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் என்ன சொல்றாருன்னா, அப்படி அவர் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் எவையும் இல்லை அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கார். இந்த இரண்டு பேருடைய பேச்சுக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுக்கு இதுவா ரெண்டு விதமா சொல்லணும். ஒண்ணு வந்து கூட்டத்துக்கு ஏத்த மாதிரி பேசுறது. ரகுபதி பேசினது ஒரு கம்பன் விழால, அங்க வந்து கேட்கிறவங்களுக்கு எது பிடிக்குமோ அப்படி பேசினார் அப்படிங்கிற மாதிரி. ராமர் வந்து உங்களுக்கு குகனை, படகு ஓட்டிய குகனை, இது இது சுக்ரீவனை, இவரையெல்லாம் சகோதரரா ஏத்துக்கிட்டு அனைவரையும் ஏத்துக்கிட்டது அந்த வழின்னு சொல்லி அந்த மாதிரி காட்டிட்டாரு. இதையே சொல்லி சீன்னு கேவலமா கீழ்த்தரமா ஏ ராஜா பேசினதையும் பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் என் மனைவி ராம பக்தைன்னு சொல்லுவாங்க. ஓட்டு வரணும்னா பக்கம் இருபத்தி ஒண்ணுல ஈவே ராமசாமியார் சொன்னபடி அவங்க மனைவியை கூட விற்பதற்கு கே இறங்க இறங்குவார்கள்னு அர்த்தம். இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னால், நீங்க என்ன பேசுறீங்க, எந்த இடத்துல பேசுறீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பேசணும். இப்ப நீங்க நேற்றுக்கு இந்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேசினது, இது ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் விழாங்கிறார். சி ராஜேந்திர சோழன் என்பவன் மிகப்பெரிய சோழ அரசன். இன்னைக்கு நீங்க சொன்னீங்கன்னா இப்ப நம்ம பக்கத்துல இந்தியாவுக்கு பவுண்டரியில கீழே வந்து இந்தியன் ஓஷன்ங்கிறோம், மேல அரபிக் சீங்கிறோம், இந்த பக்கம் இருக்கிறதுக்கு பே ஆஃப் பெங்கால்னு வேற பேர் இருக்குங்க. பதினஞ்சாம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த கடற்கரைக்கு பேரு சோழ மண்டல கடற்கரை, கோரமண்டல் அப்படின்னு இங்கிலீஷ்ல எழுதிட்டாங்க. ஏன்னா சோழங்கிறதுக்கு ழ கிடையாது, இங்கிலீஷ்ல கோரமண்டல்னு மாத்தினாங்க. சோழன் பேரை அழிச்சு இப்ப பே ஆஃப் பெங்கால போட்டாங்க. சோ சோழனுடைய பேர் அழிக்கப்படுகிறது. மோடி அரசு வந்த உடனே ராஜேந்திர சோழனுடைய சிலையை வச்சு பாம்பேல வச்சு பெருசு பண்றாங்க. சோ தமிழுக்கு மதிப்பு கொடுக்கறது பாஜகன்னு புரியும். இப்ப ராமரை வந்து கடவுள் இல்லை, ராமருக்கு செப்பேடு இல்லை, ராமருக்கு கல்வெட்டு இல்லை அப்படின்னு இந்த ஆள் சொல்றோம். இப்ப திருக்குறள் எழுதினவர் யாரு? திருவள்ளுவர்னு நம்ம சொல்றோம். இப்ப திருவள்ளுவருடைய காலம் அறிஞர்கள் படியாக ஏழாம் எட்டாம் நூற்றாண்டு இல்ல ஒன்பதாம் நூற்றாண்டு வரும். ஆனா இன்னைக்கும் மீட்டிங்ல எல்லாரும் ரெண்டாயிரம் சொல்றான். ஆனால் திருவள்ளுவர்ங்கிற ஒரு ஒரு மனிதர் ஏழு எட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்தார்னு வச்சிருந்தா கூட, ஒரு பிஹெச்டி தீசிஸ் இருக்கு, திரு திருக்குறள் சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. நான் அந்த புக்குடைய உங்களுக்கு இதை அனுப்புறேன், முடிஞ்சா நீங்க சைட்ல போட்டுருந்தோம், இல்ல இதுல போட்டுருந்தோம். சோ திருவள்ளுவர்னு ஒருத்தர் வாழ்ந்ததில்லை, சமண முனிவர்கள் இயற்றினதுன்னு கூட ஒரு பிஹெச்டி இருக்கு. இப்ப தொல்காப்பியருடைய காலம் என்ன? அதுவும் ஏழாம் எட்டாம் நூற்றாண்டு தான் வரும். அக ஐ மீன் தொல்காப்பியத்தோட முதல் வரியே எழுத்ததிகாரத்துல அகரம் முதல் நகரம் ஈராக முப்பது எழுத்து தாமே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அக் என்பது மூன்று புள்ளி அப்படின்னு இருக்கு. அகரம் முதல் நகரம் இந்த முப்பது எழுத்தை நீங்க கல்வெட்டுல பார்க்கணும்னு சொன்னா எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி கிடையாது. சோ இந்த முப்பது ஐங்கிற எழுத்து எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி கிடையாது. ஐ மீன் இப்ப நெடில் குறி லேக்கிற ஒகர குறி குற்ற எழுத்துக்கள் கிடையவே கிடையாது பதினேழு வரைக்கும். பட் அதுக்கு சூத்திரம் இருக்கு, அதனால அதை கடந்துடலாம். அக்கு மூணு புள்ளி வச்ச மாதிரின்னு போட்டா பத்தாம் நூற்றாண்டுல கூட கிடையாது. இதுதான் கல்வெட்டு செப்பேடுகள் ஆஸ் பர் ப்ரூஃப். எங்களுக்கு வந்து ப்ரூஃப் வச்சுதான் டேட்டிங் பண்ண முடியும். ஸோ எட்டு எட்டாம் நூற்றாண்டுல தான் தொல்காப்பியர் வர முடியும். இப்ப கிமு எழுநூத்தி எண்பத்தொன்னு ஏதோ ஒரு டேட்டா போட்டு வச்சிருக்காங்க தொல்காப்பியர். இதுக்கெல்லாம் எங்க இருந்து இப்ப ரா இது ராமரை பத்தி கருணாநிதி இப்ப இப்போ ஒண்ணு இவங்க புதுசா பேசிக்கல, கருணாநிதி முன்னாடி பேசினாரு அந்த சேத்து ராமர் சேத்து பத்தி வந்தப்ப, அப்ப கடலுக்குள்ள பாலம் கட்டுறதுக்கு ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சார் அப்படின்னு கேள்வி கேட்டார். பிரச்சனை என்னன்னா கருணாநிதிக்கு ராமாயணமும் தெரியாது தமிழும் தெரியாது அப்படின்னு அவரா பேசி தன்னை கேவலப்படுத்திக்கிட்டார். ஏன்னா அவர் அட்லீஸ்ட் நல்லா படிச்ச ஸ்காலர்னு ஒரு நம்பிக்கை நம்ம மக்களுக்கு இருக்கு. அவருக்கு முத்தமிழ் கொலைஞர்னு பேர் வச்சிருக்காங்க. சரியா? இப்போ உங்களுக்கு வந்து இதை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், ராமாயணத்தை எடுத்துக்கிட்டால் ராமர் சேத்துவை கட்டுறதுக்கு முன்னாடி அவர் தவம் இருந்து சமுத்திர ராஜாவை எனக்கு வழிவிடுன்னு கேட்கிறார். அவர் என்ன சொல்லிட்டார், கடல்ங்கிறது அத்தனை மீன்கள் அத்தனை உயிரினங்கள் உள்ள இருக்கு, நான் வழியை விடுறதுக்கு ரெண்டா விட்டா பல பாதிக்கப்படும், இது உலகம் ஃபுல்லா போற இது சமுத்திரம் இது, அதனால உங்ககிட்ட மயன் கிட்ட கட்டிடக்கலை கற்ற நளன் நீலா நீலன் அப்படின்னு ரெண்டு வானரர்கள் இருக்காங்க, அவங்க ஒரு பாலம் கட்டினால் நான் அதை கலைக்காமல் காப்பாற்றுகிறேன்னு உறுதிமொழி கட்டினதுக்கு அப்புறம் தான் கட்டுறாரு. சோ நளன் நீலன்கிறவர் ரெண்டு பேரும் மயன் கிட்ட இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்கன்னு வால்மீகி ராமாயணத்துல இருக்குங்க. ஆனா இதுல இன்னொன்னு சொல்லிடுறேன், திரு கருணாநிதி அவர்கள் கீழ் கீழ்த்தரமாக அப்ப பேசினார்னு பார்த்தோம். ஆனால் அவருடைய காலத்திலேயே திரு ஸ்டாலினுடைய மகள் வயிற்று பேரம்பேத்தியுடைய பெயர் நளன் நீலா. இரட்டை குழந்தைகளுக்கு அந்த ராமர் சேத்துவை கட்டிய அந்த வானர பெயர்களை வச்சிருக்காங்க. இதுதான் ஆக்சுவல். அவ மீன் மா மாப்பிள்ளை பக்தியாளனா என்னங்கிறது அடுத்த பட்ச வேலை. சோ ஸ்டாலினுடைய பேரம்பேத்தி பேரு ராமர் சேத்துவை கட்டின நளன் நீலங்கிறத பெண்ணுங்கிறதுனால நளன் நீலான்னு வச்சிருக்காங்க. சரி, இப்ப நம்ம இலக்கியத்துக்கு வந்துடும். சங்க இலக்கியத்துல ஒரு தலைவனும் தலைவியும் காதல் பண்றாங்க, ஊர் ஃபுல்லா கேலி பேசுறாங்க.
கல்யாணத்துக்கு ஐ மீன் கல்யாணத்துக்கு முன்னாடி மீட் பண்ணா ஊர்ல பேசுறது அலர் பேசுதல்பாங்க. அதை வந்து அதை பத்தி வருத்தப்படுற உடனே தோழி சொல்றாளாம், அங்க பாரு சேதுக்கரையில அந்த பக்கம் இலங்கைக்கு போய் அரக்கனை அரக்கன் வந்து அரக்கன் இருந்து போர் போகணுங்கிறதுக்காக அந்த சேதுக்கரையில உட்கார்ந்து ராமர் மந்திர ஆலோசனை செய்கிறார். அதற்கு முன்னாடி கூவி அப்படி சத்தம் போட்டு கொண்டிருந்த பறவைகள் அப்படியே ஒரு செகண்ட்ல அவர் வாயை திறந்த உடனே அமைதியாயிடுது. அது மாதிரி உன் கல்யாணம் பிக்ஸ் ஆயிடுதுன்னா அதுக்கு முன்னாடி நீ இப்ப அவரோட போனதை பத்தி யாரும் பேச மாட்டாங்கிறாங்க. அப்ப இத உவமையா சொல்லணும்னு சொன்னா எந்த அளவுக்கு மக்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும்? ஒரு காதலன் காதலிக்கு இத உவமையா சொல்றதுன்னா எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நமக்கு புரியணும். இதற்கு அடுத்தது ராமர் சேத்துவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல க மணிமேகலையில அவ போறப்ப ஒரு பேய் மகளிரை பாக்குறா. அதோ இது அவ பேர் வந்து காயசண்டிகைன்னு பேரு. அவ வந்து அவளுக்கு சாபத்தினால் பசி அப்படியே இருக்கும், எவ்வளவு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாளாம். அவளே அத அதுக்கு ஓமையா என்ன சொல்றாங்கன்னா, ராமர் சேத்துவிற்காக அங்கேயும் இங்கேயும் பறந்து கொண்டு போய் கல் மலையிலிருந்து கல்லை எடுத்துட்டு சமுத்திரத்துல போட்டதை சமுத்திரம் வாங்கி கொண்டது போல எதை சாப்பிட்டாலும் எனக்கு பசி அடங்க மாட்டேங்குது. அப்பன்னா இப்படி தெரியறதுக்கு தமிழர்களுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்கணும். இப்ப சோழர்கள் கல்வெட்டுப்படியாக தங்களுடைய முன்னோர்களை இஷ்வாகு குலம் என்று சொல்லி அவர்கள் ராமர் வழி வந்தவர்கள்னு தங்களை சொல்லிக்கிறாங்க, கல்வெட்டுல இருக்கு. சரியா? இப்ப இப்ப இவர் பேசினது ராஜேந்திர சோழனுடைய காலம். ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டுல இது வடமதுரையில இருக்கிற ஒரு ஊர் கோவில் கல்வெட்டுல அவர் ராமருக்காக சீதையை சீதா கல்யாணம் செஞ்சு வச்சுட்டு ஸ்ரீதனமாக நிலம் கொடுத்திருக்கார். தன்னை சீதையுடைய தாயாருக்கு நான் கொடுக்கணும்னு கொடுத்திருக்கார். சோ இப்படிப்பட்டவரை பத்தி ஒண்ணுமே தெரியாம, அதாவது கல்லாதான் செல் சொல் காமுறுதல் முலை இரண்டும் இல்லாதவள் காமப்படுவது போலம்பாங்க. சோ ரெண்டு முலையும் இல்லாத ஒரு பெண் செக்ஸுக்கு ஆசைப்படுறது போல கல்லாதவன் பேச்சு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாருன்னா இப்ப இவங்கெல்லாம் என்ன பேசுறாங்கன்னு நமக்கு புரிஞ்சுக்கணும். இப்ப ராவண ராமாயணம் பொய், ராமாயண ஹிஸ்டரி இல்ல அப்படின்னு சொல்றவங்க நாங்க ராவணன் பரம்பரை அப்படின்னு கிட்டத்தட்ட ராவணன் என்ற பெயர் பல்வேறு ஆஹ் திமுகவினர் குடும்பத்துல ஒரு காலத்துல வச்சிட்டு இருந்தாங்க. புலவர் குழந்தைன்னு ஒருத்தர் ராவண காவியம்னு ஒரு புக்கை எழுதியிருக்கார், அதை பத்தி ஆக ஓகோன்னு பேர் சொல்லுவாங்க. ராமர் ஹிஸ்டாரிக்கல் இல்ல, ஆனா ராவணன் ஹிஸ்டாரிக்கல். அடுத்தது ராமாயணம் இவங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்? ராமாயணப்படியாக ராவணன் ஒரு பிராமணன், ஒரு சன்னியாசியுடைய மகன். வேற அவனுடைய முன்னோர்கள் உத்தரப்பிரதேஷ்ல இருந்து இருக்காங்க வந்தவர்கள். அவர்கள் குபேரன் கிட்ட இருந்து இலங்கையை பிடுங்கிட்டார்னு வந்திருக்கு. ஆனா இவங்க ராவணனை தமிழ்நாக்குவாங்க. ராமர் இது ஒரு அரசன் சத்திரிய குலத்துல பிறந்தவன். சோ இங்க போர் நடந்திருந்தா பிராமணனுக்கும் பிராமணன் அல்லாத சத்திரியனுக்கும்னா ராமர் சத்திரியர் பக்கம் இருக்கணும், இவங்க யார் பக்கம் எடுத்திருக்காங்கன்னு மக்களுக்கு தெரியும். சோ இவங்களுக்கு ராமாயணமும் தெரியாது, கல்வெட்டும் தெரியாது, சங்க இலக்கியமும். சங்க இலக்கியத்துல ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் ராமாயணம் இருக்கு. ஒண்ணுமே இல்லைங்க. Boundary of Tamil Nadu, I mean அப்ப தமிழ் கிங்ஸ்ன்னு சொல்றதுக்கு புறநானூறு ஆறாம் பாட்டு என்ன சொல்றதுன்னு சொன்னால், வடக்கில் பனிபொழியும் இமயமலை, தெற்கே குமரி குமரி ஆறு, குமரிக்கா ஆடும் குமரி கடல், கிழக்கிலும் மேற்கிலும் கடல்னு சொல்ல வர்றப்ப கிழக்குல தொடுகடல் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க. இந்த தொடுகடல் என்றால் மனிதன் தோண்டி எடுத்த கடல்னு அர்த்தம். அதாவது ராமனுடைய முன்னோரான ச சகர ராஜாவின் மகன்கள் அறுபதாயிரம் பேரு அஸ்வமேதையாக குதிரையை காணும்னு சொல்லிட்டு அவர் கபிலராசிரமத்துல பார்த்த உடனே அவர் கூட சண்டைக்கு போனோடனே அவர் சாபம் கொடுக்க கல்லாகி போனார்கள். அவர்களுக்கு மோட்சம் தரத்துக்காக பகீரதன் தவம் செய்து கங்கையை மேலிருந்து கொண்டு வந்தார். அப்படி ஓடி வந்த கங்கை இல்ல புதைக்கிறதுக்காக தோண்டப்பட்டு அது கடல் ஆனதனால் அது தொடுகடல். இன்னைக்கும் கல்கத்தா பக்கத்துல உங்களுக்கு ஒரு தீவு இருக்கிறது. வருடா வருடம் மகர சங்கராந்தி என்று பொங்கல் நம்ம சொல்ற அன்னைக்கு முப்பது லட்சம் பேர் அங்க கூடுறாங்க. ஆஹ் இந்த பவுண்டரிய புறநானூறு ஆறாம் பாட்டு சொல்றது. சோ ராமருடைய முன்னோர். இப்ப புறநானூறு ஆறாம் பாட்டு ஒன்றாம் நூற்றாண்டு வரும் என்னுடைய கிரானாலஜி படியே. நீங்க இதுல மகாபலிபுரம் யாராவது போயிருந்தீங்கன்னா ஏர்லியஸ்ட் ஒரு ஸ்கல்ப்சர் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு அடிக்கு அறுபது அடி ஹைட்டுக்கு பகீரதன் தவம்னு இருக்கு. அதுல அத்தனை கேரக்டர்ஸும் இருக்கு. அதை பத்தி அறுநூறு பக்கத்துக்கு ஒருவர் புக்கே போட்டிருக்கார். ஆனால் அவர் அர்ஜுனன் தபசுன்னு அதுக்கு கொடுத்திருக்கார். அதாவது நூத்துக்கு எழுபத்தஞ்சு பேர் அதை பகீரதன் தபசுன்னு, ஒரு இருபத்தஞ்சு பேர் அர்ஜுனன் தபசுன்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்க. சோ எந்த அர்ஜுனனா இருந்தாலும் அதுவும் காலம் முன்னாடி. இன்னொன்னு, தமிழுக்கு இவர்கள் காலம் குறிக்கிறதுக்கு முன்னாடி தள்ளணும்னு பார்த்தால் வால்மீகி ராமாயணத்துலதான் உங்களுக்கு பாண்டியா நாம் கபாடம், அதாவது சீதையை தேடிக்கொண்டு வரும் பொழுது அங்கே பாண்டிய நாடு இருக்கிறது, அங்கு மதுரமான மொழி பேசப்படுகிறது. அப்ப தமிழுக்கு இவங்க தொன்மை கொடுக்கணும்னு சொன்னா ராமாயணத்துக்கு தான் போகணும். சோ இன்னொன்னு, தமிழ்நாட்டுல உங்களுக்கு எந்த ராஜா பேர் வேணா சொல்லுங்க, ஐ மீன் முதலமைச்சர்கள் பேர், கடந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் பேரு பார்த்தீங்கன்னு சொன்னா எம்ஜி ராமச்சந்திரன், அவர் அவருக்கு அடுத்ததாக ஜானகி ராமச்சந்திரன், திக கட்சியுடைய தலைவர் பேரு ஈவே ராமசாமியார், ஓமந்தூர் ராம ராம் ரெட்டி, அவரும் ஓமந்தூர் இதுதான். சோ அதே போல திருமாவளவனுடைய அப்பா பேரும் ராமசாமி, அவர் தொல்காப்பியன்னு பேரு. அப்பனுக்கு பேரை மாத்துற அளவுக்கு இங்க அறிவாளிகள் நிறைய உண்டு.
சோ இங்க ராமதாஸ் இது அது அந்த மாதிரி எத்தனை எத்தனை ஊர்கள்ல பார்த்தா அதே மாதிரி எத்தனை இடங்கள் இருக்குன்னு ஒரு தனியா இத இதுல நாங்க முப்பது நாளைக்கு முப்பது விஷயம் அயோத்தியப்ப பேசியிருக்கோம். அதுல தமிழ்நாட்டுல எத்தனை ஊர்ல எத்தனை கோவில்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ராசி ஓகே. இன்னொரு அந்த அந்த பாட்டு புறநானூறு பாட்டு, அகநானூறு பாட்டு. புறநானூறுல ஒரு பாட்டுங்க, ஒரு புலவர் போய் போய் பாட்டு பாட ராஜா கொடுத்த பரிசெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வராரு. அவங்க வீட்டுல அந்த தங்க நகைகளை அதுக்கு முன்னாடி போட்டுக்கிட்டது கிடையாது. அது அந்த தங்க நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைங்க கைக்கு போட வேண்டியதை காலுக்கு, காதுக்கு போட வேண்டியதை மூக்குக்கு மாத்தி மாத்தி போடுறாங்களாம். இதற்கு உதாரணம் சொல்றப்ப சீதை தன்னை அரக்கன் தூக்கி கொண்டு போன உடனே ராமர் தேடிக்கொண்டு வரும் வழியை ஐடென்டிஃபை பண்றதுக்காக நகையை தூக்கி போடுறான். ஆனா அதை எடுத்த குரங்குகள் வானரங்கள் உங்களுக்கு அதை எங்க போட்டுக்கிறதுன்னு தெரியாம மாத்தி போட்டுண்டா மாதிரி என் குழந்தைகள் போட்டுண்டாங்க அப்படின்னு சொல்லி, அப்ப ராமாயண கதை எந்த அளவுக்கு பரவி இருந்ததுன்னு பார்க்கணும். இதை தாண்டி அதுல இன்னொன்னு அந்த தூத்துக்குடி பக்கத்துல இடிந்தகரை பக்கத்துல குரங்கிணி அம்மன் கோவில்னு இன்னைக்கும் இருக்கு. ராமர் தூக்கி சீதை தூக்கி போட்ட மாலையை அணிந்த அம்மன்னு சொல்லி சொல்றது அது. சோ இது மாதிரி தமிழகத்துல ஒரு ஒரு பாட்டுலயும் ஒண்ணும் இல்லைங்க. இந்த மெட்ராஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இப்ப பஸ் ஸ்டாண்ட் எங்கெங்க இருக்கு? நம்ம மெயின் பஸ் ஸ்டாண்ட் இப்ப கோயம்பேடு.
இதுல
கோயம்பேடுன்னா கோ அயம் பேடு. ராமர் பிற்காலத்தில் அந்த இது பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு அசுமேத யாகம் செய்த பொழுது அவர் அனுப்பிய குதிரையை எடுத்து கட்டி வைத்த இடம் கோயம்பேடு. கோனா அரசன், அயம்னா குதிரை, கட்டி வச்சது இடம். அதனால அதை மீட்கிறதுக்கு வால்மீகியுடைய ஆசிரமம் இங்க இருந்ததாகவும் அது நான் இருக்கிற திருவான்மியூர் அப்படின்னு நம்பப்படுகிறது. அதை கட்டி வச்ச இடம் கோயம்பேடு. அதுக்கப்புறம் ராமர் வந்து அவங்கள்ட்ட இருந்து எடுத்துட்டு போன உடனே அப்ப ராமரோடையும் லக்ஷ்மணரோடையும் சண்டை போட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு அவர்கள் உங்களுக்கு தவம் பண்ண இடம் தான் சிறுவாபுரின்னு அந்த முருகர் கோயில் இருக்கிற இடத்துக்கு பெயர். சென்னைக்குள்ளேயே இப்படி இதுல எவ்வளவு உண்மை இருக்குன்னு சொன்னால் விவாதத்துக்கு உரியதுதான். இது மாதிரி எல்லா மதத்திலையும் உண்டு. ஆனால் மக்களிடம் எந்த அளவுக்கு பரவி இருக்குங்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். சோ சென்னையில நம்ம பிரீத்திங் பண்ற இடத்துல கோயம்பேடுங்கிறது எவ்வளவு முக்கியமான இடம். இது மாதிரி அமைந்த கரைங்கிறது அவர் அமர்ந்த அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்த இடம். ராமர் வந்து வெயிட் பண்ண அமைந்த கரையில உட்கார்ந்துகிட்டு இவங்களோட தேடிட்டு கணிது பண்ண இடம்னு பேரு. இன்னும் சொல்ல போனா ஈக்காட்டு தாங்கல்னு ஒரு ஊர் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. பார்த்தசாரதி கோவில்ல இருந்து விழாக்கு போய் அவர் அங்க தங்குறதுனால ஈக்காட்டில் தங்கும் இடம் ஈக்காட்டு தாங்கல். ராமாபுரத்துல அங்க போய் இறங்குவார். அந்த இடத்துல இன்னைக்கும் கோவில் இருக்கு. சோ இன்னைக்கும் வருஷா வருஷம் அங்க போறாங்க. சோ என்ன பிரச்சனைனா நமக்கு எதுவுமே தெரியாது, நம்ம எல்லாத்தையும் மறந்து போயிட்டோம். சோ ஒரு பிரிட்டிஷ்காரன் சொன்னா தான் எல்லாத்தையும் ஏத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டோம். சோ ராமர் இருந்தார் இல்லை அப்படின்னு சொல்லணும்னா உங்களுக்கு செப்பேடு கல்வெட்டு ஆதாரம் வேணும்னால் நீங்க யார் மீட்டிங்கை பத்தி பேசுனீங்களோ அந்த ராஜேந்திர சோழன் பத்துக்கும் மேற்பட்ட இடத்துல எழுதியிருக்காங்க. சிலப்பதிகாரத்துல இது இவ கோவலன் வந்து போறப்ப ராமர் அயோத்தியை விட்டு போனப்ப எப்படி கலங்கி போச்சோ அந்த மாதிரி கோவலன் போனப்ப கலங்கியதுன்னு சொல்லி வருது. சோ எந்த அளவுக்கு நம்மளது இலக்கியத்துல இது இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சோ பிரச்சனை என்னன்னா அது அதனுடைய தாக்கம் தான் ஈவே ராமசாமியார் முதல் ஸ்டாலினுடைய பேரம்பேத்தி வரைக்கும் வைக்கிற பெயர்களே காட்டுது. சோ இங்க இல்லைன்னு ஒருத்தர் பேசினார்னால் கல்லாதான் சொல் காமருதல், அவ்வளவுதான். இதுக்கு மேல திருவள்ளுவரை விட யாரும் எடுத்து காட்ட முடியாது. இன்னொன்னு, செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும்னு சொல்லுவாங்க. செய்ய வேண்டியதை செய்யணும், செய்யக்கூடாதது செய்யா இது இதை பிரச்சனை என்னன்னா தேவையில்லாம பேசுறது. ஆனால் இவர்கள் இதை வேணும்னு பேசினாங்கன்னு நான் நினைக்கல. முந்தா நேத்திக்கு தான் இப்ப இவங்க கட்டின அந்த பாலம் இடிஞ்சு போயிருக்கு. இதுல க இது காவேரி ஓடி வந்தப்ப கொள்ளிடத்துல கட்டி ரெண்டு மாசம் கூட இல்லாத தடுப்பணை உடைஞ்சு போயிருக்கு. க கரூர் பக்கத்துல உங்களுக்கு ஐயர்மலை கோவில்ல இவங்க கட்டின அந்த இது விஞ்ச் இது விஞ்ச் வந்து முதல் முதல் நாள் ஓபன் பண்ணி அடுத்த நாள் மாட்டிக்கிட்டு பல பேர் சிக்கிட்டு வெளியில வந்திருக்கு. இந்த செய்திகள் இப்ப நியூஸ்ல இல்ல, எல்லாரும் நம்ம இப்ப இவரை பத்தி பேசுறோம். சோ இந்த மாதிரி டைவர்ஷன் டாக்டிக்ஸா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் சாதாரணமாக விடமாட்டார்கள். இன்று வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல இருந்து இன்னைக்கு இருபத்தி நாலுனா ஐம்பத்தி மூணு வருஷங்கள்ல ஒரு முறை கூட திமுக இரண்டாவது முறை ஜெயிச்சது கிடையாது. சோ தொண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல ஜெயிச்சவங்க எழுபத்தி ஆறுல எழுபத்தி ஏழுல தோத்து போனாங்க. திருப்பி எண்பத்தி ஒன்பதுல வந்தாங்க, தொண்ணூத்தி ஒண்ணுல தோத்துட்டாங்க. தொண்ணூத்தி ஆறுல வந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தோத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல வந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து தோத்துட்டாங்க. இதுவரை ஒரு முறை கூட சட்டசபையில் ஜெயிச்சதில்லை. இவங்க ப்ராமிஸ் பண்ணதுல எங்கிட்ட வீடியோ ரெக்கார்டிங்கே இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் இப்போது நீங்க உங்களுடைய வீட்டுல இருக்கிற டிவி சேனல் பாக்குறதுக்கு எவ்வளவு கட்டுறீங்க? இருநூத்தி அறுபது ரூபா. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு ரூபாயாக குறைப்பேன் அப்படின்னு சொன்னாரு. மீதி எல்லாத்தையும் விட்டுருங்க, இது ரொம்ப எளிதா இவரால பண்ண முடியும், நஷ்டம் இவருக்கு வராது, அவங்கள்ட்ட பேசி பண்ணா போதும். ஆனால் இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, சோனி டிவி இந்த மேட்ச் பார்க்கணும்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டினா தான் பார்க்க முடியும், வெறும் நாலு சேனல். ஸோ இன்னைக்கு ஒழுங்கா கவர்மெண்ட் இவங்களெல்லாம் ரெகுலேட் பண்ணா நம்மெல்லாம் சர்வைவ் ஆகலாம், இல்லாட்டி கஷ்டம். திமுக போன்ற ஆட்சிகள் மக்களுக்கு தேவையான எதையுமே செய்யாம கவர்ச்சியாக பேசி உணர்ச்சியை தூண்டும் பொய்களை பரப்பிட்டு இருக்காங்க. இதுல இந்த ராமாயண பிரச்சனையும் ஒண்ணு.
சார், உங்க பதிலோட தொடர்ச்சி அவனை கேட்கிறேன். அதாவது நீங்க சொன்னீங்க இரண்டாவது முறை ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இது வரைக்கும் நடந்தது இல்லை அப்படிங்கிற வர நடந்த விஷயங்களை பேஸ் பண்ணி சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்போ அவங்க கூட்டணி பாத்தீங்கன்னா ரொம்ப இன்டாக்டா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வலுவான எதிர்கட்சி இல்லாத பட்சத்துல திமுக தொடர்ச்சியான ஆட்சி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அரசியலில் ஒரு வாரம் என்பது ஒரு வருஷத்துக்கு சமம். இப்பொழுதைக்கு அங்க மிகப்பெரிய ஒரு பிரளயம் டெல்லியில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மம்தா பானர்ஜி அவர்கள் rahul gandhi தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு லைக் பண்ணாம அம்பானியுடைய திருமண விழாவிற்கு அவர் தனி பிளைட்ல வந்துட்டு டெல்லியிலிருந்து இவரையும் மெட்ராஸ்க்கு போன் பண்ணி திரு உதயநிதி ஸ்பெஷல் பிளைட்ல போனார். அகிலேஷ் யாதவையும் கூப்பிட்டு சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்பொழுது கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் முஸ்லிம் ஓட்டுகள் மொத்தமாக காங்கிரஸுக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல congress கூட்டணி இல்லாட்டி பாதிக்கும் அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதே நிலை நாளைக்கு உத்தரப்பிரதேஷ்லயும் முலாயம் சிங் யாதவுக்கு வரக்கூடும். எனவே ராஜீவ் காந்தியை ப்ரொஜெக்ட் செய்வதை குறைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு வார்னிங்கை திரு மம்தா மம்தா அவர்கள் கொடுத்திருக்காங்க. பட் இப்போதைக்கு டைரக்டா குறையல. ஆனால் ராகுல் காந்தியுடைய வார்னிங் அப்ப அதற்கு மாற்றாக rahul gandhi தன் கட்சியை வளர்க்கணும்னு சொன்னதுனாலதான் திரு செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், கார்த்தி சிதம்பரமாக இருக்கட்டும், அவர்கள் அடுத்த election ல நம்ம பங்கு கேட்கிற ஆட்சியில பங்கு கேட்கிற அளவுக்கு போட்டி போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த டக் ஆஃப் வார் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திருமாவளவன் இரண்டு பக்கமும் பேசிட்டு இருக்க மாதிரி ஓட்டிட்டு இருக்காரு. முதல்ல ஆம்ஸ்ட்ராங் கொலை உண்மையான குற்றவாளிகள் என்னாரு, அப்புறம் இது வந்து இப்போ சரியாக போகிறதுன்னு நடிக்கிறாரு. இந்த பக்கம் அதாவது ஒரு கை தூக்குனா அந்த பக்கத்துல இருந்து மாசம் மாசம் வர வேண்டிய கட்டிங் போயிடுங்கிற பயம் இருக்கு. சோ இந்த எல்லா விஷயங்களையும் பார்த்து நிச்சயம் இருபத்தி ஆறுங்கிறது it's time two for. இப்ப இப்ப உதாரணமாக நேற்றைக்கு ஒரு பெரிய டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரிசர்வேஷனில் வன்னியர்கள் அதிகமாக பலன் பெற்றிருக்கார்கள், இந்த இன்டர்னல் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இல்லாமல். சி இப்ப பிரச்சனை என்னன்னா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ டாக்குமெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்ப இவங்க கேஸ்ட் சென்சஸ் கேஸ்ட் சென்சஸ் சொல்றாங்கன்னா, நான் என்ன சொல்றேன்னா, கம்ப்ளீட் கவர்மெண்ட் சர்வெண்ட் ரெக்கார்டு எல்லாத்தையும் கொடுங்க. டோட்டல் அரசு ஊழியர்கள் செக்ரட்டரியேட்ல இருந்து ஆரம்பிச்சு கடைசியில இந்த ஊட்டியில சொல்லணும்னா சேரம்பாடி பார்டர், இந்த பக்கம் சொல்லணும்னா ஓசூர் பார்டர், இங்க கோயம்புத்தூர் பால்காட் வரைக்கும் இருக்கிற அத்தனை government school, aided school, government corporations, I mean இது டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், இது மாதிரி எல்லா நிறுவனத்திலையும் மொத்தம் உள்ள ஊழியர்களில் யார் யார் எந்த ஜாதி எந்த மதம் என்ற லிஸ்ட்டை ஏன் இவங்களுக்கு இவங்க நினைச்சா இதை ஒரு ரெண்டு நாள்ல எடுத்துடலாம். இதை முதல்ல எல்லாரையும் போய் ஜாதி கேட்க போறீங்கன்னு சொல்றப்ப நீங்க இந்த மூணு வருஷத்துல இருக்கிறத மாத்திரம் சொல்லாம மொத்த லிஸ்ட்டை கொடுங்க. பள்ளி ஆசிரியர்கள், ஐ மீன் கல்லூரி பேராசிரியர்கள், டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் ஒர்க்கர்ஸ், இது மாதிரி ஒன்னொன்னையும் எடுத்து எல்லா துறையிலையும் எந்தெந்த ஜாதின்னு இந்த லிஸ்ட்டை கொடுக்கணும்னு இப்ப ஆரம்பிச்சால் என்னென்ன கலவரங்கள் நடக்கும்னு தெரியும். ஏன்னா திரு இது K K S S R Ramachandran என்னமோ சொல்லியிருப்பார், நீங்கள்லாம் படிச்சுட்டு வாங்க, நாங்க எப்படியாவது நம்ம ரெட்டியார் ஜாதிக்காரங்களை உள்ள தள்ளிடுவேன்னு சொல்லி பேசினதெல்லாம் வீடியோக்கள் ஆன்லைன்ல இருக்கு. ஜாதியை வச்சுதான் இவங்க நடத்துறாங்க. ஒண்ணுமே இல்லை. இவங்களுடைய மந்திரி சபையில இன்னைக்கு ரெண்டு மந்திரிகள், முதலமைச்சரும் சூப்பர் முதலமைச்சரும் தமிழகத்துல இருபதாயிரம் பேர் இல்லாத ஒரு தெலுங்கு ஜாதியை சேர்ந்தவர்கள்னு சொல்லப்படுகிறது. ரெண்டு எம்பிக்கள் இவருடைய உறவினர்கள். திருப்பி முப்பத்தி ஒன்பதுல அப்ப பத்தாயிரம் பேர் கூட இருபதாயிரம் பேர் இல்லாத ஒரு ஜாதிக்கு இவ்வளவு பெரிய ரெப்ரசன்டேட்டிவ் ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன்ல இது வருமா? இது எல்லாமே தமிழர்கள் சிந்திக்க தொடங்குகிறாங்க. பட் நீங்க சொன்ன பிரச்சனை இருக்கு. அதிமுக இன்றைக்கு திருந்த வேண்டும். அதாவது எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் ஃபார்முலா ஒன்று என்று சொல்வார்கள். அதாவது மொத்தமுள்ள சீட்களில் மூன்றில் ஒரு பங்கு காங்கிரசுக்கு அன்னைக்கு விட்டு தருவாங்க. அப்படி மூன்றில் ஒரு பங்கை பாஜக விட்டு கொடுத்துட்டு மீதமுள்ள சீட்டுகளில் அதிமுக ஓரிரு சிறு கட்சிகளை சேர்த்து மிக நிச்சயமாக கூட்டணி ஆட்சி வரும். இதுதான் என்னுடைய பார்வை.
இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.